செவிவழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj priyamohan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்போ கதை கேட்கலாம் வாங்க.
எழிலன்புவின் யுத்தம் செய்தாய் என்னுள்ளே. அத்தியாயம் 17. கண்ணாடியில் தெரிந்த தனது பின்பத்தை ஆழ்ந்து பார்த்தான் மணிவர்மன். தனக்கு கனவாக மட்டும் போய்விடுமோ என்று அவன் நினைத்துக் கொண்டிருந்த மனக்கோலத்தில் இருந்தான் அவன். கனவாக மட்டுமல்ல, நிஜத்திலும் நிறைவேறப் போகும் கோலம் அது என்று அவனுக்கு உணர்த்தி இருந்தாள் ஒருத்தி, கீர்த்தனா. அவளுக்கு எப்படி தன்னை திருமணம் முடித்தே தீர வேண்டும் என்று நினைக்கும் அளவிற்கு பிடித்தம் வந்தது? அவனுக்குள்ளேயே கடந்த ஒரு வாரமாக கேட்டுக்கொண்ட கேள்விதான் அது. எவ்வளவு யோசித்தும் அதற்கான பதில் மட்டும் அவனால் கண்டறிய முடியவில்லை. ஆனால் ஏதோ ஒரு வகையில் மனதின் ஓரம் அவளின் அந்த பிடிவாதம் கூட அவனுக்கு பிடித்துதான் இருந்தது. தன்னையும் ஒருத்தி விரும்பி கட்டிக்கொள்ளப் போகிறாளே என்று ரகசியமாய் மனம் கொண்டாடி கொண்டது. ஆனால் வெளியே விரைப்புடன் தான் கல்யாண வேலைகளை எடுத்து செய்து கொண்டிருந்தான். மகேஸ்வரனும் விடுமுறை எடுத்துக்கொண்டு தம்பியுடன் கல்யாண வேலைகளை பகிர்ந்து கொள்ள ஒரு வாரத்தில் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் ஏற்பாடு செய்து ஒரு வழியாக இதோ இன்று திருமணத்திற்கு தயாராகி நிற்கிறான். இன்னும் சற்று நேரத்தில் மாப்பிள்ளை அழைப்பு இருந்தது. போனில் வைத்த அழைப்பையும் ஏற்று பல உறவுகள் வந்து வீட்டில் கூடியிருக்க அவர்களுடன் மாப்பிள்ளை கோலத்தில் ஊர்வலமாக கோவில் நோக்கி நடந்தான். அவன் கீர்த்தனாவை திருமணம் செய்யப் போகிறான் என்ற விஷயம் அறிந்ததும் அவனின் நண்பர்கள் வியந்துதான் போயினர். அதிலும் நந்தனுக்கு நம்ப முடியாத திகைப்புதான். ஆனாலும் அதைவிட தன் நண்பனுக்கு திருமணம் முடியப் போகிறது என்ற மகிழ்வு அவனை ஆட்கொள்ள ஏதோ சந்தோஷத்துடன் நண்பனுடன் ஊர்வலத்தில் அவனுடன் மாப்பிள்ளை தோழனாக நடந்து கொண்டிருந்தான். சிவகுருவும் பொன்வேலனும் கோவிலுக்கு சற்று முன் வெடியை வரிசையாக வைத்து வெடித்துக் கொண்டு மாப்பிள்ளை வரவேற்பை இன்னும் கொண்டாட்டமாக மாற்றிக் கொண்டிருந்தனர். மேலதாளத்துடன் உறவுகள் நட்புகள் சூழ மாப்பிள்ளை கோலத்தில் செல்வது மணிவர்மனின் மனதிற்கு இதத்தை தந்திருக்க அவனின் உதட்டின் ஓரம் துளிர்த்த புன்னகையுடன் கோவில் சென்று சேர்ந்தான். பெண்ணை ஏற்கனவே அழைத்து வந்திருக்க இருவரையும் சன்னிதானத்திற்கு அழைத்து சென்றனர். கீர்த்தனாவை பெண் பார்க்க சென்ற அன்று பார்த்தது. அதன் பின் இப்பொழுதுதான் அவளை மீண்டும் பார்க்கின்றான். பட்டுப்புடவையில் அழகாக ஜொலித்தவளை கண்டவனின் விழிகள் அவள் மீது ஒரு நொடி நிலைத்தே மீண்டன. அவளும் அவனை ஓர பார்வையால் அவ்வப்போது பார்த்து கொண்டாள். மாலையை கொடுத்து மாற்றிக்கொள்ள சொல்ல இருவரும் மாற்றிக்கொண்டனர். பின்பு ஐயர் தாலியை எடுத்துக் கொடுக்க அவளின் அருகில் சற்று நெருங்கி நின்று மணிவர்மன் தாலியை கட்ட கை கூப்பி லேசாக தலை குனிந்து அவன் கட்டிய தாலியை வாங்கிக் கொண்டாள் கீர்த்தனா. அனைவரும் அவர்கள் மீது அட்சதை தூவ அவர்களின் ஆசிர்வாதத்தை லேசாக தலையை குனிந்து பெற்றுக்கொண்டனர் மணமக்கள். மகன் திருமணம் முடிந்ததும் கோகிலா அழுதே விட்டார். இந்த ஒரு தருணத்திற்காக எத்தனை நாள் காத்திருப்பு, எவ்வளவு கண்ணீர், எத்தனை வலிகள், எத்தனை ஏமாற்றங்கள், அத்தனையும் கடந்து வந்து இப்பொழுது தன் மகன் ஒரு குடும்பஸ்தன் என்ற எண்ணம் அத்தாயின் மனதை நிறைத்தது.
கடவுளே, என் பசங்க வாழ்க்கை சிறக்கணும்பா என்று வேண்டுதல் வைத்துக் கொண்டார். இருவரையும் கை கோர்த்து சன்னிதானத்திற்கு சுற்றி வர சொல்ல மனைவியின் கையை மெல்ல பற்றினான் மணிவர்மன். அவன் தன் கையை தொட்டதுமே அவளுக்கு நடுங்க ஆரம்பிக்க அந்நடுக்கத்தை தன் கைக்குள் உணர்ந்து அவளை கேள்வியுடன் நிமிர்ந்து பார்த்தான். அவளின் முகம் என்னவோ இயல்பாகத்தான் இருந்தது. ஆனால் கையில் மட்டும் அவ்வளவு நடுக்கம். தன் ஸ்பரிசத்தால் உண்டான மாற்றம் என்று உணர்ந்ததும் ஏனோ அவளை சீண்டி பார்க்க தோன்றியது. தனது ஆட்காட்டி விரலால் அவளின் உள்ளங்கையை லேசாக சுரண்ட விதிர்த்த கையை இழுத்துக்கொள்ள முயன்றவளின் கையை இன்னும் இறுக பற்றிக் கொண்டான். கீர்த்தனா கண்களை விரித்து கணவனை பார்க்க அவனோ அவளின் புறம் திரும்பாமல் சந்நிதியை சுற்றி நடக்க ஆரம்பித்தான். விரைச்சுக்கிட்டு தெரிஞ்ச மிலிட்டரி திடீர்னு இப்படியெல்லாம் கையை சுரண்டுறாரு, நிஜமாவே கையை சுரண்டாரா இல்ல நான் ஏதோ கற்பனை பண்ணிக்கிட்டேனா என்று கூட அவளுக்கு தோன்றியது. அவள் அப்படி நினைக்கும்படியாக முதுகை விரைப்பாக வைத்துக் கொண்டல்லவா முன்னால் நடந்து கொண்டிருந்தான். சந்நிதியை சுற்றி முடித்துவிட்டு பின் அவர்கள் சொன்ன சடங்கை எல்லாம் செய்துவிட்டு கோவில் மண்டபத்தில் போய் கணவன் மனைவியாக ஜோடி போட்டு நிற்க உறவினர்கள் வந்து வாழ்த்து சொல்லிவிட்டு சாப்பிட சென்றனர். கோவிலுக்கு வெளியே ஒரு சாப்பாட்டு கூடம் இருக்க அங்கேதான் விருந்து நடந்து கொண்டிருந்தது. புதுமண தம்பதிகளுக்குள் பேசிக்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்காதவாறு அவர்களை சுற்றி ஆட்கள் இருந்த வண்ணமே இருந்தனர். அதிலும் உள்ளூர் ஆட்கள் அனைவரும் வந்து சென்று கொண்டிருக்க திடீரென்று குறுகிய நாட்களில் ஏற்பாடு செய்யப்பட்ட கல்யாணம் அது என்று யாராலும் சொல்ல முடியாத அளவிற்கு ஊர் மக்களே ஜே ஜேவென்று பார்த்து கொண்டனர் என்று சொல்லலாம். வந்தவர்களை கவனித்து சாப்பிட அனுப்பி என்று மற்றவர்களுக்கும் நேரம் சரியாக இருந்தது. கணவனின் பேச்சிற்கு பிறகு மீனா அடக்கியே வாசித்தாள். அதே நேரம் தங்கை கல்யாணம் என்று கொண்டாடாமல் ஒரு விருந்தாளி போல நடந்து கொண்டாள். அவள் அப்படியே அமைதியாக இருந்தால் போதும் என்றுதான் அவளின் குடும்பத்தினரும் நினைத்துக் கொண்டனர். இந்துமதியின் பெற்றோரும் திருமணத்திற்கு வந்திருந்தனர். அவர்களிடம் முகம் திருப்பாமல் இந்துமதிக்காக இலகுவாகவே வரவேற்று உபசரித்தனர். கூட்டம் சற்று குறைந்ததும் அங்கே வந்த மகேஸ்வரன், வர்மா, நீங்க சாப்பிட்டதும் வீட்டுக்கு கிளம்பணும்டா, ரெண்டு பேரும் வாங்க சாப்பிட போலாம் என்று அழைத்து சென்றான். நீங்களாம் சாப்பிட்டீங்களாண்ணா என்று கேட்டுக்கொண்டே மனைவியுடன் அண்ணன் பின் சென்றான். அம்மா அப்பா இந்துவை சாப்பிட வச்சிட்டேன், நான் இனிதான் சாப்பிடணும் என்றான் அண்ணன்காரன். நீயும் சாப்பிட வேண்டியதானே, இவ்வளவு நேரம் சாப்பிடாம என்ன செய்யற என்று கடிந்து கொண்டான் தம்பிக்காரன். வந்தவங்களை கவனிக்க வேணாமாடா? இருவரும் பேசிக்கொண்டதை கேட்டு கீர்த்தனா வியந்தாள். நல்ல ஒற்றுமையான அண்ணன் தம்பி போலவே நமக்கும் வந்து வாச்சிருக்கோன்னு என்று இதுவரை தன் பக்கத்திலேயே வராத அவளின் அக்காவை நினைத்து வருந்திக் கொண்டாள். ஆனால் கதிர்வேலன் சொன்னபடி அத்தனை வேலைகளையும் இழுத்து போட்டு செய்து இப்பொழுது வந்திருந்த உறவினர்களையும் உபசரித்துக் கொண்டிருந்தான். அவனுக்கு தன் மீதிருக்கும் அக்கறை கூட ஏன் அக்காவுக்கு இல்லாமல் போனது? அப்படி என்ன தன் மீது அவளுக்கு விரோதம் என்றவளால் நினைக்காமல் இருக்க முடியவில்லை. என்ன யோசனை என்ற குரல் மிக அருகே கேட்க திடுக்கிட்டு விழித்து பார்த்தாள். அவளின் கணவனின் குரல்தான். சாப்பிடும் இடம் வந்து அமர்ந்த பின்னும் யோசனையில் இருந்தவளை கலைத்திருந்தான். இலையில சாப்பாடு வச்சுட்டாங்க பாரு, சாப்பிடாம என்ன யோசனை பண்ற என்றவன் மீண்டும் கேட்க ஒன்றுமில்லை என்பது போல வேகமாக தலையை ஆட்டியவள் சாப்பாட்டில் கை வைத்தாள்.
என்ன திருமதியானதும் திருவாய திறக்க மாட்டேங்கிற என்று கேலியாய் கேட்டவனை திரும்பி பார்த்தாள். அவன் புருவத்தை உயர்த்த, இது மிலிட்டரி தானா இல்ல வேற யாருமான்னு பாக்குறேன். திருவாளரானதும் உங்க திருவாய் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு போல என்று கிண்டலாய் சொன்னாள் கீர்த்தனா. இல்லையா பின்ன, என்னோட திருமதி சரியான வாயாடி, அதுக்கேத்த மாதிரி திருவாளரும் மாறியாகணுமே என்று சிறு புன்னகையுடன் சொன்னவனைக் கண்டு வியந்துதான் போனாள். தன் மீது கோபமாக இருப்பானோ, இந்த திருமணத்தை அவன் எப்படி ஏற்றுக்கொள்வானோ என்ற எண்ணம் அவளுக்கு இருக்கவே செய்தது. ஆனால் அப்படி எதுவும் இல்லாமல் அவன் சகஜமாக இருப்பது அவளுக்கு வியப்பாகத்தான் இருந்தது. இருவரும் இயல்பாக பேசிக்கொண்டே சாப்பிட ஆரம்பிக்க அவர்களைக் கண்ட கோகிலாவிற்கு அப்போதுதான் நிம்மதியாக இருந்தது. தான் வலுக்கட்டாயமாக ஒப்புக்கொள்ள வைத்து உடனே வைக்க வேண்டும் என்று ஏற்பாடு செய்த திருமணம் அல்லவா? மகன் கீர்த்தனாவிடம் எப்படி நடந்து கொள்வானோ என்ற கவலை அவருக்கு இருக்கவே செய்தது. இப்போது மகனின் முகத்தில் இருந்த மலர்ச்சியும் மருமகளிடம் இருக்கும் இணக்கமான பேச்சும் அவரின் மனதை நிறைத்திருந்தது. உண்டு முடித்ததும் முதலில் மணமகன் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று மணமக்கள் கிளம்ப தயாராகிக் கொண்டிருந்த நேரத்தில் மகளின் அருகே வந்தார் வனிதா. கீர்த்தனா, மாப்பிள்ளை வீட்டுக்கு நீ போகும்போது உன் கூட நம்ம வீட்ல இருந்து யாராவது உனக்கு துணைக்கு வரணும்னு மீனா உன் கூட கிளம்ப சொன்னேன்டி. அவ மாட்டேன்னு புடிவாதம் பிடிக்கிறா. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. உன்னோட லதா சித்தியை உன் கூட வர சொல்லட்டுமா? உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே என்று மெல்ல கேட்டார். அக்கா வராம இருக்கிறதே நல்லதுமா. அங்க வந்து அவ எப்ப என்ன பேசுவாளோன்னு நான் பயந்துகிட்டே இருக்கணும். லதா சித்தி மட்டும் வரட்டும் போதும் என்றாள். சரிடி, பாத்து போயிட்டு வா. அங்க பாலும் பழமும் சாப்பிட்டு அடுத்து நம்ம வீட்டுக்கு தான் வருவீங்க. நான் முன்னாடி போய் எல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறேன் என்று மகளிடம் சொல்லிவிட்டு கிளம்பினார். சற்று நேரத்தில் காரில் மணமக்களை அழைத்துக் கொண்டு மணமகன் வீடு சென்றனர். ஆரத்தி சுற்றி மணமக்களை வீட்டிற்குள் அழைக்க கையில் குத்து விளக்குடன் புகுந்த வீட்டிற்குள் புகுந்தாள் திருமதி கீர்த்தனா. அவள் கொண்டு வந்த குத்து விளக்கை பூஜை அறையில் வைத்து விளக்கேற்றி வைக்க சொல்ல அவர்கள் சொன்னதை செய்தவள் கணவனுடன் சாமி கும்பிட்டாள். பின் இருவருக்கும் பாலும் பழமும் கொடுக்கப்பட்டது. ஒவ்வொரு சடங்கிலும் பங்கு கொண்டபோது இருவரின் மனதும் நிறைந்து போனது. புதுமண தம்பதிகளுக்குரிய பூரிப்பு இருவரின் முகத்திலும் பிரதிபலித்தது. மணமகன் வீட்டில் செய்ய வேண்டிய சடங்கு முடிந்ததும் மணப்பெண் வீட்டிற்கு புதுமண தம்பதிகளை அழைத்து சென்றனர். அங்கேயும் பாலும் பழமும் கொடுக்கப்பட்டது. அங்கே தம்பதிகள் மாலை வரை இருந்துவிட்டு மாலை நல்ல நேரத்தில் மணமகன் வீட்டில் பெண்ணை சீருடன் விட்டு வருவது என்று முன்பே பேசி வைத்திருந்தனர். முன்பே இதெல்லாம் தெரியும் என்றாலும் அந்த வீட்டில் இருக்க மணிவர்மனுக்கு சங்கடமாகத்தான் இருந்தது. சில கசப்பான அனுபவங்களை அந்த வீட்டு பெண்ணால் அனுபவித்தவன் என்பதால் என்னதான் மறக்க நினைத்தாலும் அதை மறந்து அவ்வீட்டில் ஒன்ற முடியவில்லை. இதற்கும் பிள்ளையை காரணம் காட்டி மீனா ஒதுங்கித்தான் இருந்தாள். வீட்டு ஆண்களும் அவனை வரவேற்றுவிட்டு மீண்டும் கோவிலுக்கு சென்றிருந்தனர். அங்கே அனைத்தையும் ஒதுங்க வைத்து பணம் கொடுத்து அனுப்ப வேண்டிய வேலை இருக்க மணிவர்மனுடன் அவர்களால் பேசிக் கொண்டிருக்க முடியவில்லை. மற்ற உறவினர்களுடனும் அவனால் இலகுவாக பேச முடியவில்லை. அவனின் சங்கடம் புரிந்தது போல கணவனை தனது அறைக்கு அழைத்து சென்றாள் கீர்த்தனா. இது என்னோட ரூம், இங்க படுத்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, சாயந்தரம் கிளம்பும் போது எழுப்பி விடுறேன் என்றாள். நான் மாத்து துணி எடுத்துட்டு வரல கீர்த்தனா, பட்டு வேஷ்டி சட்டையோட எப்படி படுக்க? நான் கோயில் வரைக்கும் போயிட்டு வரட்டுமா? நானும் கூட இருந்து வேலையை முடிச்சுட்டு வரேன் என்றான். ஏன் எங்க வீட்டுல இருக்க உங்களுக்கு பிடிக்கலையா என்று முகம் சுருங்க கேட்டாள்.
பிடிக்குது பிடிக்கலன்னா இப்ப பேச நேரம் இல்ல. நம்ம கல்யாணம் அவசரமா ஏற்பாடு செஞ்சது. அப்பாவுக்கு வயசாயிடுச்சு. அவரால் ரொம்ப இழுத்து போட்டு பார்க்க முடியாதுன்னு நானும் மகேஷுமா தான் வேலை பார்த்தோம். இப்ப மகேஷ் மட்டும் தனியா பார்ப்பான். நான் போனா இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் வேலை நடக்கும் என்றான். அவளுக்கும் புரிந்தது. ஆனால் இன்னும் 4 நாட்கள் தான் அவன் இங்கே இருப்பான். இனி எப்போது அவனுடன் தன் பிறந்த வீட்டிற்கு வருவோம் என்று தெரியாத நிலையில் இன்று ஒரு நாள், அதுவும் சில மணி நேரங்கள் கூட இல்லாமல் அவன் கிளம்புவதாக சொன்னது மனதிற்கு உவப்பானதாக இல்லை. அவளின் பிடித்தமின்மையை அவள் முகம் பார்த்தே உணர்ந்தவன் அவளை நெருங்கி, சீக்கிரம் வந்துடுறேன் என்றவள் கன்னத்தில் இதமாக தட்டிவிட்டு வெளியேறி சென்றான். தன் கன்னத்தில் சொரசொரப்பாக உரசிய கையின் ஸ்பரிச உணர்வை அவன் கிளம்பிய பிறகும் உணர்ந்து தன் கன்னத்தை பிடித்தபடி அப்படியே நின்றுவிட்டாள் கீர்த்தனா. கீர்த்தனா, கீர்த்தனா! பரபரப்பாக அழைத்துக் கொண்டு அவளின் அன்னை அங்கே வரவும் கன்னத்திலிருந்த கையை எடுத்துவிட்டு, என்னம்மா என்றாள். என்னடி மாப்பிள்ள திடீர்னு கிளம்பி வெளியே போயிட்டாரு, எதுவும் பிரச்சனையா? கவலையுடன் கேட்டார் வனிதா. பிரச்சனை எல்லாம் ஒன்னும் இல்லம்மா என்றவள் கணவன் சொல்லி சென்றதை தெரிவித்தாள். அவ்வளவுதானா, நான் என்னவோ ஏதோன்னு பயந்துட்டேன் என்று நிம்மதிப்பட்டுக் கொண்டார். மாலை 4 மணி அளவில் மாமனார் சகலையுடன் வீடு வந்து சேர்ந்தான் மணிவர்மன். சற்று நேரத்திலேயே மாலை சிற்றுண்டியை முடித்துக்கொண்டு பெண் மாப்பிள்ளையை அழைத்துக் கொண்டு மாப்பிள்ளை வீட்டில் விட்டுவிட்டு கீர்த்தனாவின் பெற்றவர்கள் கிளம்ப கலங்கிய கண்களுடன் அவர்களை பார்த்தாள் கீர்த்தனா. கலங்காதம்மா, ஒரே ஊர்ல இருக்க போற, எப்ப அவங்கள பார்க்க நினைக்கிறியோ அப்ப போய் பார்த்துட்டு வா என்று கோகிலா ஆறுதல் சொல்ல தன்னை தேற்றிக் கொண்டாள். பெற்றவர்களுக்கும் அதுதான் ஆறுதல் என்பதால் மகளை தேற்றிவிட்டு கிளம்பினர். அதன் பின் இரவு வரை உறவினர்களுடன் அவளின் பொழுது நகர்ந்துவிட இரவு கணவனின் அறைக்கு அனுப்பப்பட்டாள். அந்த அறைக்குள் அவள் மட்டும் இருக்க மணிவர்மன் இன்னும் அறைக்குள் வந்திருக்கவில்லை. அறையில் அலங்காரம் எதுவும் பெரிதாக இல்லை. படுக்கையில் சிறிது மல்லிகையை மட்டும் தூவியிருந்தனர். படுக்கை அருகில் இருந்த மேஜையில் சிறிது பழங்களும் பால் நிறைந்த பிளாஸ்கும் இருந்தது. நல்ல வேளை சினிமா சிட்டிங் சீனெல்லாம் இங்க இல்ல என்றவள் நிம்மதி பெருமூச்சு விட்டுக் கொண்டிருந்த நேரத்தில் அரைக்கதவு திறக்கும் சத்தம் கேட்டு திரும்பி பார்க்க வீட்டில் அணியும் இலகு உடையில் உள்ளே வந்து கதவை சாற்றி தாளிட்டுக் கொண்டிருந்தான் அவளின் கணவன். ஏன் நின்னுட்டே இருக்க, உட்கார வேண்டியதானே என்று கேட்டவன் அவளின் பதிலை எதிர்பாராமல் குளியல் அறைக்குள் புகுந்து கொண்டான். மூடிய அறைக்குள் தனித்து நின்றவளுக்கு மூச்சடைப்பது போல இருந்தது. சட்டென்று முடிவெடுத்து அவனைத்தான் கட்ட வேண்டுமென்று உறுதியாயிருந்து திருமணம் முடித்துக் கொண்டாலும் இனி அவன் அண்மையை எப்படி எதிர்கொள்வது என்ற தயக்கம் அவளிடம் இருக்கவே செய்தது. அப்படி ஒன்றும் அவன் அவளுக்கு நெருங்கிய பழக்கமில்லையே. சொல்லப்போனால் அறிந்தவன் என்று பேசியிருக்கிறாளே தவிர அவளுக்கே எப்படி திடீரென அவன் மீது பிடித்தம் வந்தது என்று புரியவில்லை. அவன் மீது அவளுக்கு எப்போதும் இருக்கும் நல்லெண்ணம்தான் பிடித்தத்தையும் கூட கொடுத்ததா என்று அறியவில்லை அவள். ஆனாலும் அவள் மனதையே அலசி ஆராய்ந்து பார்த்திருந்தவளுக்கு அந்த எண்ணம்தான் காரணமாக இருக்கும் என்று தோன்றியது. இப்போது தானும் அவனும் கணவன் மனைவி. நினைக்கும் போதே மனம் பரவசம் அடைவதை தடுக்க முடியவில்லை.
இன்னும் உட்காராம என்ன பண்ற கீர்த்தனா என்று மீண்டும் கணவனின் குரல் கேட்டபோதுதான் தான் யோசித்துக் கொண்டே அப்படியே நின்றுவிட்டோம் என்பதே புரிந்தது. ஆ, ஒன்னும் இல்ல என்று சொல்லிக்கொண்டே அவன் புறம் திரும்பியவள் அவன் இருந்த நிலையை பார்த்து தலையை குனிந்து கொண்டாள். கீழுடை மட்டும் அணிந்து மேலே சட்டை இல்லாமல் ஈர முகத்தை துவாலையால் துடைத்துக் கொண்டே அவள் அருகில் வந்து கொண்டிருந்தான். என்ன, என்ன பார்க்க மாட்டியா என்று கேட்டவன் இப்போது அவளுக்கு வெகு அருகில் நின்றிருந்தான். தள்ளி, நீங்க கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. பின்னால் நகர முயன்றவளின் இடையில் கை போட்டு தன்னை விட்டு நகர விடாமல் தடுத்தவன், தள்ளி நிக்கவா என்று ஆச்சரியத்துடன் கேட்டான். அச்சூ என்று பதறியவள் தன் இடையிலிருந்து அவனின் கையை எடுக்க முயன்றாள். என்ன புடிச்சிருக்குன்னு சொன்னியே, அப்போது பொய்யா? அவன் குரல் ஆழ்ந்து ஒலிக்க, நான் ஒன்னும் பொய் சொல்லலையே பட்டென்று சொன்னவாறு அவன் முகத்தை பார்த்தவள் குரல் உள்ளே போனது. முகத்தில் எந்த உணர்ச்சியும் இல்லாமல் அவளை பார்த்து கொண்டிருந்தான் அவன். நான் ஒன்னும் பொய் சொல்லல, மெதுவான குரலில் மீண்டும் சொன்னாள். அப்போ என்ன உனக்கு புடிச்சிருக்கு என்று கேட்டவன் இன்னும் தனக்கு நெருக்கமாக அவளை இழுத்தான். ம் என்று முனகிக் கொண்டே அவன் இழுப்பிற்கு நகர்ந்தவளுக்கு கூச்சமாக இருந்தது. புடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு தள்ளி போ சொல்றியே, நியாயமா என்று கேட்டபோதும் அவன் முகத்தில் என்ன உணர்வு இருந்ததென்று அவளால் கண்டறிய முடியவில்லை. ஆனால் அவனின் இன்னொரு கை விரல்கள் அவளின் கன்னத்தை மிருதுவாக வருடிக் கொண்டிருந்தன. மதியம் உணர்ந்த அதே சொரசொரப்பு அவள் கன்னத்தில். அது எனக்கு தானே, உங்களுக்கு? அவள் தயக்கத்துடன் இழுக்க, சொன்னாதான் புரியுமா என்ன என்று புருவம் உயர்த்தி கேட்டவன் சட்டென்று மலர்ந்து சிரிக்க, அவன் முரட்டுத்தனமான முகத்தில் அந்த புன்னகை அவனுக்கு கூடுதல் அழகை கொடுப்பது போல இருக்க, தன்னை மறந்து கணவன் முகத்தை ரசித்து பார்த்தாள் கீர்த்தனா. அவளின் ரசனையை தானும் ரசித்தவனுக்கு அவளை மேலும் மேலும் ரசிக்க ஆசை வந்தது. கணவனாக கணவனின் ரசனையில் தானும் முழுமையாக பங்கெடுத்துக் கொண்டாள் மனைவியாக. ரகசியமான தாம்பத்தியத்தை ரசித்தனர் ரசனையுடன்.